பார்வையில் அவர் சாதாரணமான ஒரு மனிதன்.
Aux yeux, aux yeux des hommes, c'est un simple homme.
இப்பொழுது தாவீது தகப்பனை பார்த்து சொல்லவில்லை, அப்பா முட்டாள் பயலே, நீயே பார்த்தாய் தானே, எல்லா சகோதரர்களுக்கும் கீழாக என்னை நீ மட்டுப்படுத்தி வைத்திருந்தாய்,
Maintenant, David a parlé à son père et a dit, papa, tu es bête ou quoi? Toi-même, tu as vu. Toi qui m'avais mis à part, après, à part de tous mes frères,
அண்ணன்மாருக்கு ரெண்டு பங்கு சாப்பாடு கொடுத்தாய், அண்ணன்மாரை உயரத்தில் வைத்து பார்த்தாய், என்னை ஆடுகளை மேய்க்க அனுப்பினாய்.
donné une part double à mon frère à manger. Tu as euh, élevé mes grands frères. Et moi, tu m'as envoyé sur les troupeaux.
ஆனால் சாமுவேல் என்னை அபிஷேகம் பண்ணினதை நீ மறந்து விட்டாயா?
Mais est-ce que tu as oublié que Samuel m'a oint?
இப்பொழுது நீ என்னை அவர்களுக்கு சாப்பாடு காவி கொண்டு போக சொல்லுகிறாயே, என்னால முடியாது.
Et maintenant, tu me demandes de leur apporter à manger. Moi, je peux pas.
அப்படி சொல்லவில்லை.
Il n'a pas dit ça, David.
தாவீதின் தலைமேல் உள்ள ராஜ அபிஷேகம் செயல்பட வேண்டுமாயிருந்தால்
Pour que l'onction de David se réalise,
தகப்பனுக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
David doit obéir à son père.
அல்லேலூயா.
Alléluia.
எதிர்த்து நிற்க கூடாது, கீழ்ப்படிய வேண்டும்.
Ne pas s'opposer à son père. Il doit obéir.
தாவீது தகப்பன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து போனார்.
David, il a obéi à son père, il est parti.
அங்கே நடந்தது என்ன தெரியுமா?
C'est ce qui s'est passé là-bas.
எல்லாரும் பயந்து ஒளித்துக் கொண்டார்கள்.
Tout le monde avait peur, il se cachait.
யுத்தத்தில் இருந்த பெரிய மனிதர்கள் எல்லாரும் ஒளித்துக் கொண்டார்கள்.
Tous les grands guerriers se sont cachés.
ராஜா உட்பட ஒளித்துக் கொண்டார்.
Même le roi s'est caché.
இப்பொழுது தாவீதின் தலையில் இருந்த ராஜ அபிஷேகம் செயல்பட ஆரம்பமாகிறது.
Et du coup, l'onction que David avait reçue en tant que roi a commencé à se réaliser.
எல்லாரும் ஒளித்திருக்கிறார்கள், எல்லாரும் பயந்திருக்கிறார்கள்.
Tout le monde se sont cachés. Tout le monde avait peur.
தாவீது தகப்பன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததினால் அங்கே அவனுடைய அபிஷேகம் செயல்பட ஆரம்பமாகிறது.
David, parce qu'il a obéi à la voix de son père. Là-bas, l'onction a commencé à se réaliser.
கோலியாத்தை தாவீது வீழ்த்தினார்.
David avait tombé Goliath.
திரும்பி வரும்பொழுது என்ன நடந்தது தெரியுமா?
Et vous savez là ce qui est revenu, qui s'est passé?
பெண்கள் எல்லாரும் பாடுகிறார்கள், Saul கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாறாயிரம்.
Toutes les femmes chantaient. Saul a tué mille. David a tué seize mille.
அல்லேலூயா. இந்த மேன்மை எதினால் வந்தது?
Alléluia. Et cette euh, élévation de David où?
இந்த அபிஷேகம் எப்ப செயல்பட துவங்கியது?
Quand cette bénédiction a commencé à se réaliser,
தாவீது தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்ததினால்
parce que David a obéi à son père,
அபிஷேகம் செயல்பட தொடங்குகிறது.
la bénédiction a commencé à se produire.
அபிஷேகம் செயல்பட தொடங்குகிறது.
Elle a commencé à se réaliser.
அபிஷேகம் செயல்பட தொடங்குகிறது.
La bénédiction a commencé à se réaliser.
ஜனங்களுடைய பார்வைக்கு இப்பொழுது தாவீது வீரன்.
Aux yeux des gens, personne, aux yeux des personnes, David est fort.
ஜனங்களுடைய பார்வைக்கு தாவீது இப்பொழுது ராஜா.
Aux yeux des gens, maintenant, David est un roi.
காரணம் கீழ்ப்படிவு.
La raison, c'est le, c'est l'obéissance.
கீழ்ப்படிவு அவனை மேன்மையான இடத்துக்கு கொண்டு போகிறது.
Parce que l'obéissance l'a élevé.
அல்லேலூயா. தாவீது அன்றைக்கு கீழ்ப்படியாமல் விட்டிருந்தால், நீங்கள் யோசித்து பாருங்கள், தாவீது அன்றைக்கு கீழ்ப்படியாமல் விட்டிருந்தால் கோலியாத்தை ஏதோ ஒரு முறையில் ஆண்டவர் கொன்றிருப்பார்.
David n'avait pas obéi. David n'avait pas obéi. Dieu aurait tué Goliath d'une autre manière.
ஆனால் தாவீதுடைய அபிஷேகம் மங்கி போயிருக்கு.
Mais la bénédiction de David serait partie, serait estompée.
அல்லேலூயா. கவனித்துக் கொள்ளுங்க, தாவீதுடைய அபிஷேகம் மங்கி போயிருக்கு.
La bénédiction de David serait estompée.
தாவீதுடைய அபிஷேகம் செயல்பட ஆரம்பமாயிருக்கிறார்.
Elle ne serait pas, du coup, réalisée.
ஆனால் தாவீது கீழ்ப்படிந்ததினால் இப்பொழுது அபிஷேகம் செயல்பட ஆரம்பமாகிறது.
Mais parce que David a obéi, la bénédiction commence à se réaliser.
பிள்ளைகளை, பெற்றோரை நீங்கள் அற்பமாய் பார்க்க கூடாது.
Les parents, les enfants ne devent pas regarder vos enfants comme euh, des moins que rien, enfin, comme personne.
பிள்ளைகள் தகப்பனை நீங்கள்